சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி என்ன உங்களுக்கு நாங்கள் வீடியோ செஞ்சு காட்ட போகிறோம்னா, அதாவது சிலம்பத்தில் உங்களுக்கு ஒரு அருமையான பாடமுறை நான் செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். வந்து உங்களுக்கு நான் சிலம்பத்தில் வந்து ஒரு பாடத்தை செய்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய பாடமுறைகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயிற்சி பண்ணி வரவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக புரியும். நான் திரும்ப செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம ஒண்டியில் நிற்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு இது பாடம் கிடையாது. இது வந்து ஒரு பயிற்சி முறை பாடத்தில் நம்ம எப்படிலாம் அந்த கால்மானத்து கூட நம்ம அழகாக செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த பாடத்தை உங்களுக்கு நான் சொல்லி இந்த பாடத்தை வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுங்கள். நம்மளுடைய பாடமுறைகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயிற்சி பண்ணி வரவங்களுக்கு ரொம்ப அது ஈஸியாக புரியும். புரியாத, அதாவது பயிற்சி பண்ணாதவங்களுக்கு தான் அது கொஞ்சம் கடினமாக தெரியும், ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. தொடர்ந்து திரும்ப நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், பார்த்து நல்லா பயிற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த நாங்கள் போகிற பாடமுறையில் கண்டிப்பாக புரியும். நிறையா உங்களுக்கு நான் போடணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் போடுறேன், கண்டிப்பாக போட்டுன்னு தான் வரேன். எல்லாம் நிறைய வீடியோ உங்களுக்கு குத்து வரிசைலாம் நிறைய போடணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் பதிவிடுறேன். அதேமாதிரி நம்ம வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 28/2/2021 அன்றைக்கி வந்து நம்ம வர ஞாயிற்றுக்கிழமை ஒன் டே கேம்ப் போடுறோம். காலை 8 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும். நீங்கள் அந்த கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா குத்து வரிசை சிலம்பம் பயிற்சி முகாம் நம்ம சொல்லித்தரோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள பாடங்கள் நிறையா இருக்கும். நீங்கள் தன்னு கற்று அதில் கலந்துக்க விருப்பப்படுறவங்க உங்களோட பேரையும் ஊரையும் பதிவு செஞ்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக பதிவில் வரலாம். நம்மளுடைய நம்பர் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே போட்டுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பாருங்கள். எதுக்காகனா இந்த பாடம்லாம் நம்ம வந்து நிறைய வீடியோ நம்ம யூடியூப்பில் போட்டாலும் நீங்கள் இந்தமாரி வந்து கேம்பில் அட்டன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு வந்து பாட முறைகள் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பாடத்தையும் நான் பதிவு வர மாதிரி தான் அந்த பாடத்தை பதிவிட்டுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேம்புக்கு நீங்கள் வந்து வர விருப்பப்படுறவங்க உங்களுடைய பேரையும் ஊரையும் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் பூரணாகுப்பம் நீங்கள் வந்து கூகுளில் போய் போட்டிங்கனாலே Mamallan Silambam போட்டிங்கனாலே அது வந்து நம்மளுடைய இடத்த வந்து காட்டும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கண்டிப்பாக ஒரு முறை வந்து சந்திச்சுட்டு போங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு கலையினுடைய, அதாவது பூரணாகுப்பம் கிராமத்தில் வந்து கலைகள் வந்து எப்படிலாம் இருக்குதுன்றதை நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக வாங்க. நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து பயிற்சி பெறுங்க. அடுத்த ஒரு புது உதவி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.